அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
பாபா ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, நானே இந்த மாயைக்கு சில நேரங்களில் ஆட்படுகிறேன்கிற. மேகாங்கிற பாபாவோட உண்மையான பக்தர் இறந்த பொழுது அவனுக்கு இனிமேல் மறுபிறவி இல்லை என்று சொன்னவுடன் பாபாவுடைய கண்களில் அவரையும் அறியாமல் கண்ணீர் துளிகள் பெருகுகிறது. குருமார்களுடைய கருணை அளவு கடந்த அந்த கருணை இருந்தால்தான் அவர்கள் ஏதாவது ஒரு கருவி மூலமாக இல்ல ஏதாவது ஒரு உயிர் மூலமாக யார் மூலமாகவாவது இந்த மாயையை நம்மிடமிருந்து வெளியேற்றுவதற்கு அவர்கள் முயற்சி எடுப்பார். அதற்கு நாம் ibc bakthi நேயர்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நமக்கு சில கடினமான ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது பாபா நேரடியாக ஏன் வரவில்லை என்ற கேள்வி நம்மிடம் வரக்கூடாது. காரணம் என்னவென்றால், யார் மூலமாவது வந்து நமக்கு அந்த பக்குவத்தை பாபா அளிப்பார். பாபா என்ன சொல்றார், நீ என்னை வணங்காவிட்டாலும் பரவாயில்லை. கடவுளுக்கு எல்லாருமே குழந்தைகள் தான். தன்னை வணங்குபவர்கள், தன்னை வணங்காதவர்கள், ஆஸ்திகர்கள், நாத்திகர்கள் என்ற பிரிவு கடவுளுக்கு கிடையாது. பிறருடைய மனதை புண்படுத்தாமல் இருப்பதே மாபெரும் பக்தி. பிறருடைய மனதை புண்படுத்தாமல் இருப்பதே மாபெரும் தவம். நிறைய பேர் ஷிரடிக்கு போக முடியலன்னு வருத்தப்படுவாங்க. ஆனா பாபா அவங்க கனவுல வந்து நான் உன் கூட இருக்கேன் பாரு. ஏன்னா பாபா ஷிரடியில மட்டும் கிடையாது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய அந்த பதினோரு வாக்குறுதிகள்ல, நான் இந்த சரீரத்தோடு பூத உடலோடு இருக்கும் பொழுது ஷிரடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால்
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சாய்பாபா சீரீஸ்ல சாய்பாபா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடத்தி கொண்டிருக்கின்ற, நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பல அற்புதங்கள் குறித்து நம்மோடு பேசுவதற்காக இன்னைக்கு பாபா மாமி நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். அம்மா வணக்கம்.
ஓம் சாய்ராம், வணக்கம்,
அம்மா, இப்ப வந்து மாயை அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. மாயை அப்படின்னா என்ன? அந்த மாயையிலிருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு பாபா எந்த விதத்துல நமக்கு உதவுறாருமா?
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இது அற்புதமான கேள்விமா. ஏன்னா சச்சரித்தத்துல பாபா ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, நானே இந்த மாயைக்கு சில நேரங்களில் ஆட்படுகிறேன்கிறார். மேகாங்கிற பாபாவோட உண்மையான பக்தர் இறந்த பொழுது அவனுக்கு இனிமேல் மறுபிறவி இல்லை என்று சொன்னவுடன் பாபாவுடைய கண்களில் அவரையும் அறியாமல் கண்ணீர் துளிகள் பெருகுகிறது. அப்ப எல்லாரும் கேட்கிறாங்க, பாபா உங்களுக்கு ஏன் இந்த பற்று அப்படிங்கும்போது பாபா சொன்னார், நானும் இந்த மாயைக்கு ஆட்பட்டவள் தான். மாயையிலிருந்து யாராலும் அவ்வளவு எளிதாக விடுபட முடியாது. எல்லோரையும் அந்த மாயை வந்து ஒரு சில காலத்திற்கு ஆட்டி வைக்கத்தான் செய்யும்.
விடுபட்டு வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த பாபா அதை சொல்றார், நானும் மாயைக்கு ஆட்பட்டவன் தான், ஆனால் இந்த மாயையிலிருந்து வெளியில வர வேண்டும் என்றால் யதார்த்த நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த யதார்த்த நிலையை எப்படி நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்றால் குருமார்களின் கருணை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். குருமார்களுடைய கருணை அளவு கடந்த அந்த கருணை இருந்தால்தான் அவர்கள் ஏதாவது ஒரு கருவி மூலமாக இல்லை ஏதாவது ஒரு உயிர் மூலமாக யார் மூலமாகவாவது இந்த மாயையை நம்மிடமிருந்து வெளியேற்றுவதற்கு அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். அதற்கு நாம் தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும். சச்சரித்திரத்துல அதையும் தெளிவா சொல்றார். என்னுடைய கருவூலம் நிரம்பி வழிகிறது. சாதாரணமா கையில வந்து எடுத்துட்டு போன்னு சொல்லல, வண்டியை எடுத்துக்கொண்டு வந்து பாரமாக அப்படியே எடுத்து செல்லுங்கள்ங்கிற. ஆனால் அதுக்கு ஒரு ஒரு கண்டிஷன் வைக்கிறார், செக்கு. என்ன செக்குனா, அதற்கு நீங்கள் தகுதி உடையவர்களாக ஆக வேண்டும் அப்படின்னு. அப்ப இந்த மாயாங்கிறதுல இருந்து வெளியில வரணும்னா குருமார்களுடைய பாதங்களை இறுக்கி பிடித்துக் கொள்ள வேண்டும். குருமார்களை குருமார்களிடம் நாம் நம்மை சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சுக துக்கங்கள் என்ற மாயையிலிருந்து வெளியில கொண்டு வருவார். யாராவது ஒருத்தர் மூலமா இது நடக்கலாம். இப்ப என்னுடைய ஒரு இது மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் ibc bakthi நேயர்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நமக்கு சில கடினமான ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது பாபா நேரடியாக ஏன் வரவில்லை என்ற கேள்வி நம்மிடம் வரக்கூடாது. காரணம் என்னவென்றால், யார் மூலமாவது வந்து நமக்கு அந்த பக்குவத்தை பாபா அளிப்பார். எனக்கு அந்த பக்குவத்தை அளித்தவர் உண்மையிலே என்னுடைய தாய்க்கு சமமான மிக பழம்பெரும் எழுத்தாளர், சரஸ்வதி சம்மான் என்ற மிக உயர்ந்த இந்திய தேசிய விருதை பெற்றவர், மிகச்சிறந்த எழுத்தாளர் அம்மா சிவசங்கரி அம்மா. அவங்க வந்து எனக்கு ஒரு தாய் ஸ்தானம். அவங்க அந்த அம்மா வந்து இதை கேள்விப்பட்ட உடனேயே என்னை பார்க்க ஓடி வந்தார்கள். வந்தவுடன் என்னிடம் உட்கார்ந்து ஒரு வார்த்தை சொன்னார்கள். ஏற்கனவே இந்த நிலைக்கு நீ எய்தி விட்டாய், இந்த நிலையை நீ எய்தினாய், நீ நித்திய சுமங்கலி, நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பற்றற்ற வாழ்க்கையை தான் இத்தனை வருடங்களாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கணவரையும் ஒரு குழந்தையாகத்தான் பார்க்கிறாய். அதற்காக நீ இப்பொழுது கவலைப்பட வேண்டாம். என்னுடைய வாழ்க்கையில் இதே சம்பவம் நிகழ்ந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக நான் துவண்டு போகாமல் நான் பாபாவினுடைய கருணையால் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அது வந்து குருமார்கள், என்னுடைய நல்ல நண்பர்கள், என்னுடைய அந்த அவர்களெல்லாம் சேர்ந்து எனக்கு அளித்த அந்த ஒரு துணை, அந்த ஆறுதலான வார்த்தைகள், அந்த சிந்தனை. இதே போன்று நீயும் சிறிதும் துவண்டு போகாமல் உனக்கு இந்த பிறவியில் பாபா அளித்த பணியை நீ தொடர்ந்து நிம்மதியாக செய். உன்னுடைய மனசாட்சிக்கு விரோதமான காரியம் எதுவாக இருந்தாலும் அதை செய்யாதே.
உன்னுடைய மனம் இதை விரும்புகிறது என்று சொன்னால் அதை செய்ய தயங்காது. எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வார்த்தைகளை அம்மா சிவசங்கரி அம்மா வந்து எனக்கு சொன்ன பொழுது பாபாவே வந்து என்னிடம் இந்த வார்த்தையை எனக்கு சொன்னதாக நான் உணர்ந்தேன். மிகுந்த சந்தோஷம் அடைந்தேன். இது இது வந்து இதுதான் பாபாவினுடைய ஒரு செயல்பாடுகள். அவருடைய ஒரு அறிவுரையோ இல்லை வந்து ஏதாவது ஒரு நம நமக்கு சொல்ல வேண்டிய செய்திகளையோ நேரடியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யார் மூலமாகவது நமக்கு தகவலை தெரிவிப்பார். அன்று என்னுடைய தாய்க்கு சமமான சிவசங்கரி அம்மா வந்து எனக்கு இந்த ஆறுதலை அளித்தது மிகப்பெரிய ஒரு ஒரு பலத்தை எனக்கு வந்து அளித்தது என்றே சொல்ல வேண்டும். இதுதான் பாபாவினுடைய ஒரு செயல்பாடு. அவருடைய செயல்பாட்டை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் வேண்டிய நேரத்தில் வேண்டிய சமயத்தில் சரியாக அவர் வந்து அங்கே உதவிக்கரம் நீட்டுவார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சத்தியமான உண்மை. அது
தேவைப்படுற நேரத்துல வந்து நமக்கு தெரிந்த ஏதாவது ஒரு நபர் மூலமா வந்து பாபா நம்மோடு பேசுவார், நமக்கான விஷயங்களை வந்து செய்வார் அப்படிங்கறது வந்து நீங்க வந்து அம்மாவை பத்தி சொன்ன அந்த விஷயங்கள்ல இருந்து எங்களாலையுமே உணர முடிஞ்சிச்சு. அம்மா, இப்ப வந்து சாய்பாபா அவர்களுடைய வாழ்க்கையில பக்தியை தாண்டி அவர் வந்து அவருடைய பக்தர்களுக்கு சொல்ற விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னம்மா?
மிக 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 அருமையான கேள்வி. ஏன்னா பக்திங்கிறது எல்லோராலும் ஒரு ஒரு லெவலுக்கு மேல போக முடியாது. ஒரு நிலையை தாண்டி எல்லோராலும் பக்தி செய்ய முடியாது. ஆன்மீகத்தில் மிக மிகுந்த ஈடுபாடு உடையவர்களால் எப்பொழுதும் பக்தி என்றால் பல வகைகள் உண்டு. அதுல பூஜை செய்வார்கள், சிலது நாமஸ்மரணை செய்வார்கள், சில பேர் வந்து சாய் குருச்சரித்திரம், பகவத்கீதை போன்ற நல்ல ஆன்மீக நூல்களை படிப்பார்கள், சில பேர் வந்து தியானம் செய்வார்கள், சில பேர் தவம் செய்வார்கள். அதனால பக்தி வந்து எந்த எல்லா நிலைகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உண்மையான பக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு ஒரு வரையறை என்பது சொல்லவே முடியாது நம்மால. இப்ப இந்த பக்தியை தாண்டின்னு சொன்னால் எல்லாமே செய்கின்ற காரியங்கள் எல்லாமே பக்தியோடு தான் செய்ய வேண்டும் என்று நிலைமை வரும்பொழுது பக்தியை தாண்டின்ற ஒரு நிலைமையை நம்மால் யோசிக்க முடியாது இல்லையா? ஆனா அதே சமயத்தில் வெறும் கடவுள், கடவுளுடைய வழிபாடு இதை தாண்டி ஒரு சமூகத்தில் நாம் ஒருவேளை நாம் சமூகத்தில் செயல்பாடுகள், நம்முடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னு வரும்பொழுது பாபா என்ன சொல்றார்? நீ என்னை வணங்காவிட்டாலும் பரவாயில்லை. கடவுளுக்கு எல்லாருமே குழந்தைகள் தான். தன்னை வணங்குபவர்கள், தன்னை வணங்காதவர்கள், ஆஸ்திகர்கள், நாத்திகர்கள் என்ற பிரிவு கடவுளுக்கு கிடையாது. கடவுளை பொறுத்தவரைக்கும் ஏன்னா எல்லாரையும் படைத்தவர்கள் அவர்தான். ஒரு தாய்க்கு தன்னை மதிக்காத குழந்தையின் மேலும் பாசம் இருக்கும், அதை விட அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தாய் வேண்டிப்பா. அது மாதிரி கடவுள் ஒரு தாயை போன்றவர். அது மாதிரி பக்தியை தாண்டி இந்த சமூகத்தில் நாம் நம்மை எவ்வாறு இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது எளிமை, பாபா நிறைய விஷயங்களை கற்றுத்தருகிறார்.
இனிமையான சொற்களை பேசுவது. உன்னிடத்தில் சாய் சச்சரித்திரத்தில் இந்த கருத்து பதிவாய் இருக்கிறது. உன்னிடத்தில் யாராவது வந்து எதையாவது கேட்டால், ஒருவேளை உன்னால் அந்த பொருளை கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் நாயை போன்று குரைக்காதே. இதை விட ஒரு ஒரு தெளிவா முகத்தில் அறைந்தாற் போல வேற யாரால் சொல்ல முடியும்? குரைத்து அனுப்பாதே. அவரிடம் அன்பாக ஒரு இனிய சொல்லால் வேறு ஏதாவது ஒன்றை கொடுக்க முடியுமானால், அல்லது ஒரு ஆறுதலை கொடுக்கமானால் குறைந்தபட்சம் கொடுத்து அனுப்பு. அவர் மனதை புண்படுத்தாதே. பிறருடைய மனதை புண்படுத்தாமல் இருப்பதே மாபெரும் பக்தி. பிறருடைய மனதை புண்படுத்தாமல் இருப்பதே மாபெரும் தவம். இது வந்து அறிவியலாளர்கள் சொல்லவில்லை, ஆன்மீகவியலாளர்கள் சொல்கிறார்கள். உண்மையான ஆன்மீகம்னா இதுதான். ஒருவருடைய மனதையும் காயப்படுத்தக்கூடாது, அதுதான் உண்மையான ஆன்மீகம். உனக்கு பக்தி இருக்கிறதா, அது உன்னுடையதாக இருக்கட்டும். எனக்கு பக்தி இல்லையா இறைவன் மீது, அது என்னுடைய கொள்கை. அது நான் உன்னை என்னுடைய கருத்துக்களை உன்னிடம் திணிக்கவும் கூடாது. அதே நேரத்தில் உன்னுடைய நம்பிக்கையை குலைக்கும் ஒரு அதிகாரமும் என்னிடத்தில் இல்லை. அதுதான் அதுதான் ரொம்ப எளிமையான தத்துவம் பாபா சொல்றது. கோவிலுக்கு சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது? உன்னுடைய தாயை நீ வந்து பாதுகாக்க வேண்டும். இது ஆயிரம் கோவிலுக்கு போன சப்ப போவதற்கு சமானம். இது மாதிரி நிறைய விஷயங்கள். அது வந்து நம்முடைய இந்து மதத்தில் மட்டுமல்ல, இஸ்லாமிய மதத்திலும் கிறிஸ்தவ மதத்திலும் அனைத்து மதங்களிலும் சொல்லப்படுகின்ற ஒரு தத்துவம் என்ன? பக்தியை தாண்டி சமூகத்தில் ஒரு நல்ல குணமுள்ள இரக்கமும் எளிமையும் அன்பும் கருணையும் உள்ள ஒருவனால் ஒருவனை தேடி இறைவனே நேரில் வந்து ஆசீர்வதிப்பார். குரு பக்தி இதெல்லாம் இருந்ததுன்னா நேரடியாக இறைவனே வந்து ஆசீர்வதிப்பார் என்றே நம்முடைய சாஸ்திரங்களும் உரைக்கின்றன.
இப்ப வந்து பக்தி அப்படிங்கிறத தாண்டி மத்தவங்க கிட்ட நம்ம காட்டுற அன்பாகட்டும், அவங்க கிட்ட நம்ம பேசுற சில நல்ல விஷயங்களாகட்டும், எல்லாமுமே வந்து அந்த இறைவனை அடைவதற்கு நமக்கு ஒரு வழி அப்படிங்கிற விஷயத்த வந்து பாபா சொன்ன விஷயத்த நீங்க எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இப்ப வந்து நிறைய சாய்பாபா பக்தர்கள் இருக்காங்க. அவங்க வந்து சாய்பாபாவுக்காக எந்தெந்த விஷயங்களை எல்லாம் செய்யணும், எந்தெந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாதுமா?
பாபாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே அவர் வச்சுக்கல. அவர் வந்து எளிமையின் திருவுருவம். அவர் மற்ற சித்தர்கள் நம்முடைய நம்முடைய தமிழ்நாட்டில் இல்லாத சித்தர்களே கிடையாது. அப்படிப்பட்ட மாபெரும் சித்தர்களை வரமாக பெற்ற தமிழகம் இது. இந்த சித்தர்களும் இதைத்தான் சொல்றாங்க. பாபாவும் ஒரு சித்தர் தான். பாபா தன்னுடைய பக்தர்களிடம் எதிர்பார்ப்பது ஒன்றுதான். எப்பொழுதும் என்னுடைய பக்தன் என்பவன் யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது, எந்த கடவுளையும் எந்த மதத்தையும் இழிவாக பேசக்கூடாது, எந்த குருமாரையும் தூற்றக்கூடாது, எல்லா குருமார்களிலும் என்னை காண வேண்டும், எப்பொழுதும் இனிமையான சொற்களை பேச வேண்டும், உன்னிடம் என்ன உள்ளதோ அதை வைத்துக்கொண்டு திருப்தியோடு வாழ்க்கையை நடத்தும் அந்த பக்குவத்தை நீ பெற வேண்டும்.
உனக்கு சோதனை ஏற்பட்டால் அதற்காக மற்றவர்களையோ கடவுளையோ தூற்றக்கூடாது. இதெல்லாம் பாபா நமக்கு சொல்லி கொடுத்தது. சோதனை, சுகம் துக்கம் இரண்டுமே வருவதுதான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் என்ன உனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதோ இறைவனால், அது இறைவனுடைய கொடை என்று நினைத்து கொண்டு அற்புதமான இந்த வாழ்க்கையை முடிந்த அளவுக்கு மகிழ்ச்சியோடு, மகிழ்ச்சி என்பது வெளியில் கிடைக்கும் பொருட்களில் இல்லை, உள்ளத்தில் இருக்கிறது. மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக இந்த வாழ்க்கையை இறைவனுக்கு நன்றி சொல்லி நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். இதுதான் பாபா நமக்கு சொல்லிக் கொடுக்கிற. பாபா மட்டுமல்ல, நம்முடைய நாட்டில், நம்முடைய தம் குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் வாழ்ந்து இன்னும் சூக்ஷ்ம சரீரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா சித்தர்களும் சித்த புருஷர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த சத்தியமான வார்த்தைகள் இதுதான்.
ஆமா, இப்ப நீங்க இந்த விஷயத்த சொல்லும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சமீபத்துல வந்து ibc bakthi வாயிலா வந்து இங்க வண்ணாரப்பேட்டையில இருக்க தாத்தா கோவிலுக்கு போனோம். அப்ப அங்க வந்திருந்த பக்தர்கள் வந்து எனக்கு பாபானா ரொம்ப பிடிக்கும், என்னால ஆனா ஷீரடி போகவே முடியல, அப்ப என் கனவுல பாபா வந்து நீ ஏன் ஷீரடிக்கு போற, இங்கேயே நான் இருக்கேன், என்னை கும்பிடுன்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன விஷயம் வந்து நீங்க இப்ப சொன்ன இந்த விஷயத்து மூலமா எனக்கு வந்து கனெக்ட் ஆகுற மாதிரியான அந்த ஒரு ஃபீல் வந்துச்சுமா.
நிச்சயமா நிறைய பேர் ஷிரடிக்கு போக முடியலன்னு வருத்தப்படுவாங்க. ஆனா பாபா அவங்க கனவுல வந்து நான் உன் கூட இருக்கேன் பாரு. ஏன்னா பாபா ஷிரடியில மட்டும் கிடையாது, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அவருடைய அந்த பதினோரு வாக்குறுதிகள்ல, நான் இந்த சரீரத்தோடு பூத உடலோடு இருக்கும் பொழுது ஷிரடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த சரீரத்தை உகுத்த பிறகு நான் சூக்ஷ்ம சரீரத்தில் எல்லா இடங்களிலும் நான் இருக்கிறேன். நான் வந்து போவதற்கு கதவுகளோ ஜன்னலோ எதுவுமே எனக்கு தேவையில்லைங்கிறார். இதை விட என்ன வேணும்? கதவு ஜன்னல் கூட எனக்கு எதுவும் தேவையில்லை, நீ எல்லாத்தையும் அடைச்சு வச்சா கூட நான் அங்க வருவேங்கிறார். ஏன்னா அப்படிப்பட்டவர்கள் இந்த சித்தர்கள் எல்லாம் அப்படிப்பட்ட ஆற்றல் உடையவர்கள். அவர்களுடைய யோக சக்தி அப்படிப்பட்டது. அந்த யோக சக்தியால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கக்கூடியவர்கள். ஆனால் அவர்களுடைய கருணை நம்மிடம் இருந்தால், அந்த கருணையை பெறுவதற்கான தகுதி நம்மிடம் இருந்தால், அடுத்த அடுத்த வார்த்தையும் சேர்த்து சொல்றேன் நான், இருந்தால் நிச்சயமாக நான் நினைத்தது நடக்கும்.
கண்டிப்பா.
ஜெய் சாய்ராம்.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.